அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் குழந்தைக்காக துஆ செய்யும்படி கேட்ட தாய். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் த சகோதரி அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அம்ராவின் கணவர் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுகுமான் எனக்கு அந்த குழந்தைக்கு பெயரிட்டு அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆசி பெற்று வருமாறு தம் மனைவி அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் நுகுமானை கொடுத்த அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, பிள்ளை நுகுமானுக்கு பொருளாதார வளத்திற்கும் அதிக பிள்ளை செல்வத்திற்கும் துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம் பழத்தை கொண்டு வர சொல்லி அதை வாயில் போட்டு மென்று ஒரு சிறு துண்டை நுகுமானுக்கு கொடுத்து விட்டு, அம்ரா, என்ன உன்னுடைய ஆசை இப்படி இருக்கிறது? உன் சகோதரன் நுகுமானின் மாமா அப்துல்லா இப்னு ரவாஹாவை போல உன் மகன் புகழோடு வாழ வேண்டும் என்று ஆசை உமக்கு இல்லையா? பெரும் போராளியாக இருந்து மார்க்கத்திற்காக உயிர் நீத்து சுவனத்து வாழ்வை பெற்ற அந்த உன்னத நிலையை உன் மகன் அடைய வேண்டும் என்ற ஆசை உமக்கு இல்லையா என்று கேட்டார்கள். எல்லோரையும் போல காசு பணத்திற்கு ஆசைப்படாமல் உயர்ந்த ஆசைகளை கொண்டு தங்களில் மலைகளை உருவாக்க வேண்டும் என்று என்கிற எண்ணத்தை அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆழ் மனதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதைத்தார்கள். அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எண்ணப்படி நுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வளர்த்தெடுத்தார்கள். ஆதலால் அல்லாஹு அம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களின் மகனுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேண்டி நின்ற பொருளாதார வளத்தையும் பிள்ளை செல்வங்களையும் வழங்கினான். பின்னாளில் நுகுமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாபெரும் மார்க்க போராளியாக, மனிதநேய மாண்பாளராக, வாரி வழங்கும் வள்ளலாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் குஃபா மற்றும் ஹிம்ஸ் பகுதிகளில் உண்மைக்கு மிக்க கவர்னராக விளங்கினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.